ஆரம்பத்தில் மிகுந்த சிரமங்கள், கஷ்டங்கள், நடத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் சந்தித்த போது ஆண்டவர் வாக்கு கொடுத்து பலப்படுத்தி தைரியப்படுத்தினார். கடைசியில் இப்பொழுது எம்டியாக இருக்கிற சார் ஐசக் அவங்க தேவன் அவளை தெரிந்தெடுத்து அவங்க கையில் இதை ஒப்படைக்க வைத்த பிறகு இது தொடர்ந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதை தெளிவாக என்னால் பார்க்க முடிகிறது. அதாவது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் மக்களுக்கு சொல்லுங்க. உண்மையான செய்தியை மக்கள் அறிந்து கொள்ளணும். எந்த விதமான ஒரு சைடாக நியூஸ் போடக்கூடாது. ஜனங்களுக்கு உண்மை செய்தி சொல்லப்படணும் என்பதாய் சொல்லப்பட்டு தான் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு இந்த உண்மையை சொல்கிறதுனால பல எதிர்ப்புகளை சத்யம் டிவி சந்தித்தது, பல மிரட்டல்களை சந்தித்தது. ஏன் எம்டியை கொலை பண்ணுவதற்கு கூட ஆட்கள் அனுப்பப்பட்டாங்க. அதனால் உண்டான பாடுகளையெல்லாம் அறிந்திருக்கிறோம். பணம் கொடுத்து அதனால் தாஜா செய்யப்பட்ட சம்பவங்களும் நடந்தது.
சத்யம் டிவி உருவாக்கப்பட்டு 15 வருடங்களை முடித்து 16வது வருடத்தை காலடி எடுத்து வைத்திருக்கிறது அப்படின்னு மோகன் சி லாசரஸ் அவர்கள் சொல்றாரு. இந்த சத்யம் டிவி 15 வருடங்களாக மக்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகளை, நல்ல நிகழ்ச்சிகளை, மக்கள் முன்னேற்றத்திற்கு உண்டான நிகழ்ச்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினோம். வாலிபர்கள் எத்தனையோ குடிகாரர்களுக்கு பிராந்தி விஸ்கி குடிக்கிறவங்கள எத்தனையோ பேர் மனம் திரும்பிட்டாங்க. இந்த சத்யம் டிவியோட நிகழ்ச்சிகளை பார்த்து பல பேர் பல நல்ல குணங்களுக்கு திரும்பிட்டாங்க. பழைய குணங்களை துர்க்குணங்களிலிருந்து மீண்டு நல்ல குணங்களுக்கு வந்துட்டாங்க, மாறிட்டாங்க அப்படின்னு மோகன் சி லாசரஸ் சொல்றார். சத்யம் டிவி தொடங்கி 15 வருடம் ஆகிறது. 15 வருடங்களுக்கு முன்னால இது தொடங்கப்பட்ட போது எனக்கும் தெரியும், இது கர்த்தரால் உண்டானது அப்படின்னு ஒரு குரல் அப்படின்னு சொல்லி தான் இந்த சத்யம் டிவியை தொடங்கினாங்க. ஆட நல்லது நல்லது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு நானும் யோசிச்சிருந்தேன். ஆனால் இந்த சத்யம் டிவி தொடங்கி 15 வருடம் ஆகிவிட்டது. இந்த சமுதாயத்திலே இந்த சத்யம் டிவி என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? ஒரு சமுதாயத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருட்டு, ஏமாற்றுவது, இதெல்லாம் நடக்குது, பொதுவாக நடக்குது. குடும்பத்திலே எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை. எப்போ சத்யம் டிவி தொடங்கி 15 வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கும் 2024லயும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை, வருமானம் இல்லை, வியாதிகளால் குடும்பங்கள், மனித சரீரமானது நிரம்பி வழிகிறது. இன்றைக்கும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக் கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள் முதல் கொண்டு. அப்படி இருக்க இப்படி இருக்க சத்யம் டிவி என்ன ஒரு சமுதாய மாற்றத்தை இந்த உலகத்திலே செய்தது?
உலகம் முழுக்க நாங்கள் சத்தியம் டிவி மக்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு போகிறோம், நற்செய்தியை கொண்டு போகிறோம். நற்செய்தி என்றால் என்ன ஐயா? நல்ல செய்தி என்னங்க ஐயா? அங்கங்க இன்னைக்கு ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடன் சுமைகள் அதிகரித்து கொண்டு போகிறது. அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்கு ஏதாவது இந்த சத்தியம் டிவி வழி சொன்னதா? பெற்றோர்கள், குடும்பம், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க இந்த சத்தியம் டிவி ஏதாவது வழி சொன்னதா? இன்னைக்கு கோர்ட்ல கிறிஸ்தவருடைய விவாகரத்து அதிகரித்து கொண்டு போகிறது போது, கிறிஸ்தவருடைய சொத்து தகராறு அதிகரித்து கொண்டு போகிறது போது, கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ஜட்ஜிகளே குழம்பி போடுறாங்க. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் தொடருது அப்படின்னு ஜட்ஜுகளுக்கே, கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜுகளுக்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த கிறிஸ்துவ உலகத்தில் நடக்கிற அநியாய அக்கிரமம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை கிறிஸ்தவர் மத்தியில். அப்படி இருக்கும்போது இந்த சத்தியம் டிவி என்ன செய்தது? 15 வருடமாக இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் கொண்டு வந்தது? கொலைகள் ஒழிந்து விட்டதா? கற்பழிப்பு ஒழிந்து விட்டதா? இல்லை கல்வியில் முன்னேற்றம் அடைந்து விட்டார்களா? ஆளும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும் சொல்லிட்டு ஒரு பெரியவங்க சொன்னாங்க. இந்த ஆளும் வளரத்துக்கு அறிவும் வளரத்துக்கு இந்த சத்தியம் டிவி என்ன செய்திருக்குது? ஒரு தனி மனிதனுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கிறதுக்கு இந்த சத்தியம் டிவி என்ன செய்திருக்குது? மோகன் சி லாசரஸ் அவர்கள், நாங்கள் தான் சத்தியம் டிவி ஓனரு, நாங்கள் தான் பெரிய அதில் மெம்பர்ஷிப்பு இதெல்லாம் போட்டு நாங்கள் அது பெரிய பெரிய விஷயமா நடத்தினுக்கிறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, 300 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஐயா மோகன் சி லாசரஸ் அவர்களே, நீங்கள் லட்சம் சத்தியம் டிவி தொடங்கினாலும், லட்சம் கோடிகள் சத்தியம் டிவிகள் நீங்கள் தொடங்கினாலும் உங்களால் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றமும் கொண்டு வர முடியாது. மிஸ்டர் மோகன் சி லாசரஸ் அவர்களே, அவருடைய அபிமானிகளே, கொஞ்சம் சிந்தியுங்கள். இந்த பைபிள் என்ன சொல்கிறது, இந்த சத்திய வேதம் என்ன சொல்கிறது அப்படின்றது இந்த சத்திய வேதத்திலிருந்து இந்த சத்தியம் டிவி ஒன்றும் சொல்றது கிடையாது. நம்முடைய சரீரம் தான் சத்தியம், நம்முடைய சரீரம்தான் சத்தியம். இந்த சரீரத்துக்கு இந்த சத்தியம் டிவி என்ன செய்தது, என்ன சொன்னது? இந்த சரீர சுகத்துக்கு, மனித சரீர சுகத்துக்கு இந்த சத்தியம் டிவி என்ன சொன்னது? மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த சத்தியம் டிவி என்ன சொன்னது? மனிதனுடைய உள்ளுறுப்புகள் சிறப்பாக செயல்பட இந்த சத்தியம் டிவி என்ன சொன்னது? ஒரு நல்ல விஷயத்தை என்ன சொன்னது? சமுதாயத்திலே இவ்வளவு குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கிறது, காலகாலமாய் தொடரும் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கெல்லாம் தீர்வு இந்த சத்தியம் டிவியும் மோகன் சி லாசரஸும் என்ன சொன்னார்கள் நண்பர்களே? இந்த மாதிரி ஒரு 4 பேரோட நானும் ஓடுறேன்னு சொல்லிட்டு ஓடிங்குது இந்த சத்தியம் டிவி. 4 பேரோட நானும் ஒரு பாஸ்டரு, 4 பேரோட நானும் ஒரு பிரசங்கியாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலரை தூக்கி விட்டுட்டு சுத்தின்னு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு சமுதாயத்தில் ஒரு மாற்றமே ஏற்படலை.
சிறு குழந்தைகள் வியாதியால் தாக்கப்படுகிறார்கள். 6 வயதிலே கண்ணாடி போட்டுக்கிறாங்க. காரணம் என்ன அது தெரியாது. இந்த சத்தியம் டிவி ஓனர் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கும் அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் இந்த சமுதாயத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத மாதிரி போய்கொண்டிருக்கிறது சத்தியம் டிவி. பைபிளுடைய இன்னொரு பெயர் சத்தியம். இந்த சத்தியம் பைபிள் இருக்கிற சத்தியத்தை இவங்க சரியா சொல்றது கிடையாது. பைபிள் உள்ள சத்தியத்தில் இருக்கிற மறைபொருள் ரகசியம் அறியாதவர்கள் மோகன் சி லாசரஸ் அவர்களும் சத்தியம் டிவி அவர்களும் அவருடைய 300 ஷேர் ஹோல்டர்ஸ்களும் இப்படித்தான் காசுக்காக ஒரு டிவி நடத்தும் மோகன் சி லாசரஸ் அவர்கள் இப்படி ஒரு சமுதாயத்தை பற்றி கவலைப்படாதவர், மனித சரீரங்களை பற்றி கவலைப்படாதவர், தன் மனைவியின் சரீரத்தை பற்றி கவலைப்படாத மோகன் சி லாசரஸ் அவருடைய சொந்த சரீரத்தை பற்றி அவர் கவலைப்படாதவர். சத்தியம் சத்தியம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கருப்பு பைபிள், கருப்பு மூடி போட்ட கவர் போட்ட பைபிளை கையில வச்சுக்கின்னு தலை நிறைய நரைத்து போன முடிக்கு டை அடிச்சுக்கின்னு திரியிற மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு இந்த பைபிள் சத்தியம் புரியாது. நண்பர்களே, இவர் சத்தியம் டிவி சொல் செய்ய நடத்த லாய்க்கேற்றவர். இவர் பைபிளில் சத்தியத்தை சொல்ல லாய்க்கேற்றவர் மோகன் சி லாசரஸ் அவர்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு வெற்றி விளக்கத்தை வேதத்திலிருந்து ஒரு வெற்றி விளக்கத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதத்திலிருந்து ஒரு விவரமான விளக்கத்தை இவர் கொடுப்பதில்லை. வேதத்தில் உள்ள ரகசிய மறைபொருளை இவர் அறிந்ததில்லை, அதனால் கொடுப்பதில்லை. என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒருத்தர் கேட்கிறாரு, மிஸ்டர் மோகன் சி லாசரஸ் அவர்களே, இந்த 15 வருடமாக இந்த சத்தியம் டிவி என்ன செய்து கிழித்தது அப்படின்னு நான் கேட்கல, இன்னொருத்தர் கேட்கிறாரு. இந்த மாதிரி ஒன்றுக்கும் உதவாத வேலைகள் தான் இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் ரொம்ப தீவிரமாக நடக்குது. சத்தியம் டிவி, சத்தியம் டிவியில் வர பிரசங்கத்தை கேட்டால் நாங்கள் ஆசீர்வாதம் ஆயிடுவோம். சத்தியம் டிவியில் பிரசங்கத்தை கேட்டால் நாங்கள் மனசு சந்தோஷமாயிடுவோம், மனசு நிம்மதியாயிடுவோம், என் குடும்பம் நல்லா செழிப்பாயிடும். யாரு? இந்த சத்தியம் டிவி நேயர்கள், சத்தியம் டிவி அதை ரசிக்கும் ரசிகர்கள், சத்தியம் டிவியின் ரசிகர் கூட்டம். நாங்கள் தான் நிம்மதி அடைஞ்சிருக்கிறோம். இந்த சத்தியம் டிவியில் வர பிரசங்கத்தெல்லாம் ஒன்றுடாது கேட்கறதுனால தான் எங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நோய் நொடி இல்லாத நான் வாழ்ந்துக்கிறோம் அப்படி நினைப்பில் இருக்காங்க இந்த சத்தியம் டிவி ரசிகர்கள். நண்பர்களே, மனிதனுக்கு தேவையானது ஒன்று, அதுவே ஆரோக்கியம். மனிதனுக்கு தேவையானது ஒன்று, அதுவே கல்வி. மனிதனுக்கு தேவையானது ஒன்று, அதுவே குடும்ப ஒற்றுமையில் சந்தோஷம், சமாதானம். இதை மையமாக வைத்து எழுதப்பட்டதுதான் இந்த பைபிள். அந்த பைபிள் மனித வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. மனிதனுக்குள் இருக்கின்ற உள் உறுப்புகளை, மனித சரீரத்திற்குள் இருக்கிற உள் உறுப்புகளை அந்த பைபிளில் இருக்கிற சத்தியம் டிஸ்கிரைப் பண்ணுது. நம்முடைய சரீரத்தில் உள்ள அங்கங்கள், அங்கத்தில் உள்ள அவயவங்களை இந்த சத்தியம் டிவி இதெல்லாம் சொல்றது கிடையாது.
இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத கிடையாது. ஒரு பாட்டும் கூத்தும் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று இது சத்தியம் டிவி ஓனரும் ஷேர் ஹோல்டர்ஸ்களும் அவருடைய அந்த சத்தியம் டிவியினுடைய தலைமை நிர்வாகிகளும் அங்கு வேலை செய்யும் ஊழியர்களும் சம்பளத்துக்கு காசுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமுதாய மாற்றம் வர வேண்டும் என்று அவர்கள் சிந்தனை கிடையாது. மக்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர்கள் சிந்திப்பது இல்லை. மக்கள் வியாதி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இந்த சத்தியம் டிவி நிர்வாகிகள் நினைப்பது இல்லை. இந்த மாதிரி நீங்க எத்தனை வருஷ காலமாக நடத்துங்க இந்த சத்தியம் டிவி ஒன்றுக்கும் உதவாததாக போகணும். இதை கேட்க இந்த சத்தியம் டிவியில் வருகிற விஷயங்களை கேட்கிறவர்கள் மக்களும் வீண வாழ்க்கையும் வீணாக்கி கொண்டிருக்கிறது. வேற ஒன்றும் இங்க நடக்கல. நண்பர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.